திருச்சிற்றம்பலம். அடியார்களே, அடியேன் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து இப்பொழுது கோபுர தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றேன். அடியேன் 190வது முறையாக கிரிவலம் செய்ய உள்ளேன். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று அடியேன் தொடர்ந்து கிரிவலம் செய்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள், நாம் திருவண்ணாமலைக்கு செல்ல முடியவில்லை, தரிசனம் செய்ய முடியவில்லை, கிரிவலம் செய்ய முடியவில்லை என்று யாரும் கவலைப்பட வேண்டாம். நினைத்தாலே முக்தி என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை தாங்கள் இருக்கும் இடத்திலேயே நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகள் என்ன வேண்டும் என்று அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். விரைவில் உங்களுடைய குறைகள் நீங்கி அனைவரும் சிறப்பாக வாழ்வீர்கள். தாங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது பொது நலத்துடன் அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடியேன் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்கின்ற இந்த நல்ல நேரத்தில் அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கிரிவலம் செய்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கி நலமாக வாழ்வீர்கள். அடியேன் இந்த பதிவு எது செய்கின்றேன் என்றால், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லோரும் நல்லா இருக்கணும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.